Hi hello this is Soundarya from D P S. So last time ரீல்லே பார்த்துருப்பீங்க என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதுன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு double zari concept. So colours already பேக்கில் இருக்கிறது தான் கலர்ஸ். ஸோ நான் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன், பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ink blue colour double zari, ஒன்று சில்வர் இன்னொன்று ரோஸ் கோல்டு, ரெண்டு சரி வரும். முன்னாடி மட்டும்தான் டிசைன் இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. இது பார்டர்லெஸ் கான்செப்ட். பார்க்க உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரி இருக்கும். அப்படி சாஃப்ட் ஷைனிங் தெரியுதா? பக்கா சாஃப்ட். எல்லா சைட்லையுமே அதே சரி தான் இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. Okay, எத்தனை டைம் காமிச்சாலும் இந்த டிசைன் தான் திரும்ப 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 கேட்குறீங்க. ஸோ சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோஸ் கோல்டு கலரில் பல்லு வந்துடும். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாமரை டிசைன் வந்துட்டு வித் இந்த மாதிரி பார்டரோட வரும். ஸோ இதில் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பின்னாடி பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இருக்குது. இது சோல்ட் அவுட் ஆச்சுன்னா நான் ப்ரீ புக் வேணும்னா எடுக்க ட்ரை பண்ணுறேன். So price of the saree five double nine, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இங்கு ப்ளூ கலர். திரும்ப சொல்கிறேன், இதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி மேம் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போயும் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு செகண்ட் கலர் நல்ல ஒரு மரூன் கலர், சூப்பரான ஒரு மரூன் ஷேட். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. Again இதுவுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வரும். எல்லா பிளேஸ்லையுமே அந்த மாதிரி புட்டா இருக்கும். அப்படியே பியூர் சில்க் மாதிரி இருக்கும். Double zari concept, same price, that is five double nine, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். அண்ட் தேர்ட் கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பிடிச்ச கலர். ஸோ நிறைய டைம் ஹிட்டான ஒரு கலர், ஒரு சீ க்ரீன் கலர். ஓகே, பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப லைட்டர் ஷேட். ஸோ இது லாஸ்ட் டைம் முந்நூறு பீஸ் ஒரே டைம்ல சோல்ட் அவுட் ஆச்சு. ஸோ சாரியோட முந்தி இந்த மாதிரி வரும். சேம் ப்ரைஸ். இது எல்லாமே டபுள் ஷேட் தெரியுதா வீடியோவில்? பக்கா டபுள் ஷேட் இருக்கும். சேம் ப்ரைஸ், அதே ரேட்டு ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஷிப்பிங் அறுபது ரூபா. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கனகாமர colour, pinkish peach colour, same price, அதே ஃபைவ் டபுள் நைன் கொடுக்குறேன். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. So இந்த மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட ஒரு எல்லாத்துலேயும் ஒரு இருபது இருபது பீஸ் இருக்குது. பட் நான் ரொம்ப எனக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற கலர்ஸ் இவ்வளோ தான். ஆர்டர்ஸ் வர வர நான் உங்களுக்கு ப்ரீ ஆர்டர் வேணும்னா பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாஸியான ஒரு பிளாக் கலர். சி, இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சாரீ நம்ம இன்ட்ரோ பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சாரியை நான் காமிச்சு தான் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த சாரியும் இந்த டைம் ரீஸ்டாக் ஆயிருக்கு. Same price five double nine, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், Black colour. And next one பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர். ஸோ இந்த டைம் நான் ஒரு டைம் கூட இதை நம்ம நான் இந்த மாதிரி காமிச்சு நான் போடவே இல்லை. Because first time போடுறப்பவே இது ஃபுல் சோல்ட் அவுட் நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே. அதனால நான் இந்த வீடியோலேயே காமிக்கல. பட் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு டீசென்ட் குவான்டிட்டி பின்னாடி இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டு வாட்ஸ்அப். அதே rate five double nine. So next one நல்ல ஒரு லீஃப் க்ரீன் கலர், இலை பச்சை கலர், சேம் அதே ரேட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஸோ எப்போவுமே ஏழு நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு பார்சல் டெலிவரி ஆகிடும். ஓகேன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மெஹந்தி க்ரீன் ஆர் இலை பச்சை கலர். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாவ் கலர், இவ்வளோ பீசஸ் இருக்குது. ஒயின் கலர் தெரியுதா? அவ்வளோ நல்லா இருக்குது சாரியோட வியூ.
Same price, அதே ரேட்டு. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு டைரக்ட் நார்மல் லைட்லேயே உங்களுக்கு சாரி எந்த அளவுக்கு உங்களுக்கு டூயல் டோன் டபுள் ஷேட் கொடுக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், லைட் வெயிட், ரொம்ப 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 லைட் வெயிட் சாரி. ஸோ நீங்கள் நாள் ஃபுல்லாக வியர் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ் ப்ளூ கலர் இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு lighter shade, same double shade you will get, same price, that is five double nine, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். And the last but not least is going to be copper sulphate blue. So தயவு செஞ்சு நோ the difference. இது ஒரு கலர், இது ஒரு கலர். வேறு கலர்ஸ்லாம் இந்த டைம் நம்ம எடுத்துகிட்டு வரல. இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ஒன்று வந்து சீ க்ரீன் கலர், இன்னொன்று வந்து காப்பர் சல்ஃபேட் ப்ளூ ஒரு ஆனந்தா blue colour. Same price five double nine. So வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கம் டு வாட்ஸ்அப். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. That's all for now. Thank you, bye.